மதையான
அண்ணி, என்ன விஷயம் அண்ணி?
பாலமுருகன் எங்க? அங்கேயே நில்லு, கிட்ட வராத.
இதோ வரேன்.
ஏய் கொன்றுவேன், போயா.
சரிங்க அண்ணி.
அக்கா, அதோ அங்க இருக்காரு.
தம்பி பாலமுருகன்,
அண்ணி இதோ வந்துட்டேன் அண்ணி.
இங்க வா.
சொல்லுங்க அண்ணி.
கடைக்கு போயிட்டு வந்துடலாமா?
சரிங்க அண்ணி.
ஆஹா அம்மா வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க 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 சீக்கிரம்.
அண்ணி இவங்கலாமா? மறந்துட்டேன், எனக்கு இபி ஆபீஸ்ல ஒரு முக்கியமான வேலை கொடுத்துருக்காரு அண்ணன். நீங்க மதையானையை கூட்டிட்டு போங்க.
ஐயோ பாலமுருகா, புரியாம பேசாத. இத்தனை பொம்பளை பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு அவனை கூட்டிட்டு போக முடியுமா? நீ தான் வரணும், வா.
அக்கா, அம்மா பாலமுருகன் உங்க கூட வந்தா வெளியில போங்க, இல்லன்னா வெளியில எங்கேயும் போக வேணாம், ரூம்லயே உட்காருங்கன்னு சொல்லிட்டாங்க. இல்ல வெண்ணிலா?
அப்படி சொன்ன மாதிரி தெரியலையே.
வெண்ணிலா, நீ அவங்க பேசுனத கவனமா கேட்டிருக்க மாட்ட. வாப்பா போலாம்.
என்ன நீ வாங்கணும்?
வெண்ணிலாக்கு வளையல், சேலை, பிளவுஸ் பிட் எல்லாம் வாங்கணும். தெய்வானைக்கும் அவளோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் லிப்ஸ்டிக், கண்மை, அப்புறம்.
ஐயோ அக்கா,
சரி சொல்லல விடு. பொம்பளை பிள்ளைங்களுக்கு 1000 விஷயம் தேவைப்படும், அதையெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியுமா? வாப்பா போலாம்.
அண்ணி, இபி ஆபீஸ்ல வேலை முடியலன்னு வைங்களேன், கல்யாணத்தன்னைக்கு எக்ஸ்ட்ரா லைட் போட முடியாது.
இந்த புள்ளைங்க சீவி சிங்காரிச்சு அழகா இல்லைன்னா வீட்ல எக்ஸ்ட்ரா லைட் இருந்தாலும் இருட்டாதான் இருக்கும். வாப்பா நீ.
அக்கா, பாலமுருகன் ரொம்ப தான் பந்தா பண்றாரு. எனக்கு கார் ஓட்ட தெரியும், வாங்க போலாம்.
ஏய் வெண்ணிலா, இது கிராமம். இங்க மொத மொத நான் டூ வீலர் ஓட்டினப்போ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு.
ஏங்கா, யாரையாவது இடிச்சிட்டீங்களா?
இல்லம்மா, மொத மொத வண்டிய ஸ்டார்ட் பண்ண ஒரு அரை கிலோமீட்டர் போயிருக்க மாட்டேன்.
ம் ம்
இவங்க அண்ணன் புல்லட்ல எதிர்ல வராரு. பதட்டத்துல கைய விட்டுட்டேன். நல்ல வேளையா இவங்க அண்ணன் நான் விழாம இழுத்து புடிச்சிட்டாரு. அப்ப என் கைய பிடிச்சவருதான் இன்னும் விடல.
நான் யாரையும் இடிக்க மாட்டேன்க்கா.
அதான் தெரியுதே, இடிச்சிருந்தா கல்யாணம் ஆயிருக்குமே. மறுவார்த்தை பேசாம என் கூட வா.
அண்ணி,
வாப்பா வா.
சுமதி
அக்கா
வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்க்கா.
இருக்கிறது ஒரு வண்டி, உன் வீட்டுக்காரையெல்லாம் கூட்டிட்டு போக முடியாது. நீயும் உன் பசங்களை மட்டும் வாங்க. ஆ
சரிங்கக்கா.
அண்ணி, ஒரு வழியில இத்தனை பேரா?
ஆ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு வந்துடலாம். நாளைக்கெல்லாம் போக நேரம் கிடையாது. வா, சீக்கிரம் போயிட்டு வந்துடலாம்.
அண்ணி நான்
வா Bala, வாப்பா வாங்க. நீ பின்னால உட்காந்துக்கோ, நான் குழந்தைங்களோட முன்னாடி உட்காந்துக்கிறேன். உட்காரு,
சரிங்க அண்ணி,
வாங்க. ம், உட்காருங்க சீக்கிரம்.
ஏறுங்க.
ம், வெண்ணிலா, ம், சீக்கிரம் வந்து ஏறுமா.
ஆ, இதோ.
ஏ பாலமுருகா, பாலமுருகா.